நண்பர்களுக்கு வணக்கம். மாடி தோட்டத்தில் நாம் செடிகள் வளர்க்கிறதுக்கு மண் கலவை ரொம்ப அவசியம். இந்த மண் கலவை நல்லா இருந்தால் தான் ஆரம்ப கட்டத்தில் செடிகள் எல்லாம் செழிப்பமாக வளரும், பச்சையாக வளரும். பச்சையாக வளர்ந்த செடிகளில் இருந்துட்டு தான் நமக்கு பூக்களும் காய்களும் நிறைவாக கிடைக்கும். அப்படி பூக்களும் காய்களும் நிறையா கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த மண்ணில் வந்துட்டு முதல் முதலாக இருக்க வேண்டிய சத்து இந்த ஒளிச்சேர்க்கை ஃபோட்டோசிந்தசிஸ் குளோரோஃபில் உற்பத்திக்கு என்ன சத்து தேவையோ அது நிறையா இருக்கணும், தேவையான அளவில் இருக்கணும். அதுதான் கார்பன். அந்த கார்பனும் நமக்கு வந்து ஆர்கானிக் கார்பனாக இருக்கணும்.
இது தவிர நாம் விளைவிக்கக்கூடிய பயிர்கள் நல்லா வளர்ந்து பலன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் 16 வகையான ஊட்டச்சத்துக்கள் மிகவும் முக்கியம். அது சத்துக்கள் பயிர் வளர்ச்சிக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய சத்துக்களை பேரூட்ட சத்துக்கள் அப்படிங்கிறோம். கொஞ்சம் குறைவாக தேவைப்படக்கூடிய சத்துக்களை நுண்ணூட்ட சத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். என்பிகே அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் பேரூட்ட சத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். கால்சியம், மெக்னீசியம், மேங்கனஸ், ஜிங்கு இதையெல்லாம் வந்துட்டு பிரைமரி மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது முதல் நிலை நுண்ணூட்ட சத்துக்கள். அதே மாதிரி இந்த மாலிபிடினம், சிலிக்கான், செலீனியம் இதெல்லாம் ரொம்ப குறைஞ்ச அளவுலே இருந்தால் போகிறோம். அதையெல்லாம் செகண்டரி மைக்ரோ நியூட்ரியன்ஸ், இரண்டாம் நிலை நுண்ணூட்ட சத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எல்லா விதமான சத்துக்களும் நாம் வந்து மண்கலவை தயார் பண்ணுறப்பவே கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் செடிகள் ஓவராலாக நல்லா வளர்ச்சி தரும், அதோட பலனும் அதிகமாக கிடைக்கும். இந்த உரங்களையெல்லாம் எங்கே எப்படி தேடுறது அப்படின்னு நம்ம கவலைப்படவே வேண்டியதில்லை. நம்ம தோட்டத்தில் காஞ்சு விழுகிற இலைகள், காய்ச்சி முடிஞ்ச செடிகள் நாம் பிடுங்கி போடுவோம், அதில் இருக்கிற இலைகள், களை செடிகள், வீட்டில் நாம் கவாத் பண்ணுற செடிகளில் மரங்களில் இருந்துட்டு வர்ற இலைத்தழைகள், கடையில் வாங்கி சமைக்கக்கூடிய கீரைகளின் கழிவுகள், அக்கம் பக்கத்தில் நம்ம ரோட்லேயோ காலி பிளாட்லேயோ ஹைவேஸ்லேயோ கிடைக்கக்கூடிய செடி வகைகள், இவற்றையிலெல்லாம் மிக சிறப்பான சத்து பொருள்கள் இருக்குது. அதையெல்லாம் நாம் அடையாளம் கண்டு முடிஞ்ச வரைக்கும் எந்தெந்த செடியை நம்மளால் சேகரிக்க முடியுமோ எளிதாக செலவில்லாமல் அந்த செடிகளையெல்லாம் நாம் சேகரித்து கொண்டு வந்து நம்ம வீட்டில் அதை ஒரு மக்கு உரமாக தயாரிக்கலாம். அப்படி செய்யும் பொழுது கிச்சனில் ஏற்படுற கழிவுப் பொருள்கள், வேண்டாத பூக்கள், காய்ந்து போன பூக்கள், இலை சருகுகள், இதை எல்லாத்தையுமே சேர்த்து நாம் ஒரு கம்போஸ்ட் மாதிரி தயார் பண்ணி அதை வந்து நாம் மண்கலவை செய்யும் பொழுது போட்டு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி கொடுக்குற கம்போஸ்ட்னால் மண்கலவைக்கு காற்றோட்டம் அதிகமாகும், நீர்பிடிப்பு தன்மை அதிகமாகும், செடிகள் வளர்வதற்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களும் கிடைக்கும்.
அந்த மாதிரி செலவே இல்லாமல் சேகரித்த 10 விதமான பொருள்களை கொண்டு எப்படி ஒரு தரமான உரம் தயாரிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம் வாங்க.
ஆரம்ப கட்டத்தில் நமக்கு கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டோ மக்கிய தொழு உரமோ மண்புழு உரமோ தேவை. அதோடு கூட தழைச்சத்து, அதாவது ஆர்கானிக் கார்பன் தேவை. இந்த கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டை இங்கே எடுத்து வச்சுருக்கோம். இதில் அந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு கார்பன் இருக்காது. காரணம் இலைகள் இதில் குறைவாக தான் இருக்கும். மற்ற நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாம் இதில் இருக்கலாம். பேரூட்ட சத்துக்களும் இருக்கலாம். பாஸ்பரஸ், பொட்டாசியம், அப்புறம் iron, calcium, magnesium, manganese, zinc அந்த மாதிரி சத்துக்கள் இதில் நிறையா இருக்கும். இப்போ ஆர்கானிக்கு கார்பனுக்காக இலைகளை ஆட் பண்ணுவோம். இங்கே நிறைய இலைகளை நாம் எடுத்து வச்சுருக்கோம். அந்த மாதிரி தழை உரத்துக்கு சிறப்பான இலைகள் 3. அதில் ஒன்று வந்துட்டு இந்த எருக்கு இலை, ரெண்டாவது வந்து புங்கன் இலை, மூணாவது வேப்ப இலை. அதோடு கூட நுண்ணூட்ட சத்துக்களுக்காக இங்கே இலைகளை எடுத்து வச்சுருக்கோம். இந்த இலைகளை எல்லாம் ஒவ்வொன்றா போட்டு அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம் வாங்க. இந்த காஞ்ச பூக்களையும் எடுத்து வச்சுருக்கோம். இந்த காஞ்ச பூக்களில் இருந்துட்டும் இந்த செகண்டரி நுண்ணூட்ட சத்து மாலிப்டினம் நமக்கு கிடைக்கும். இந்த கிச்சன் வேஸ்ட்டுக்கு மேலே முதல்ல இந்த புங்கன் இலையை போட்டுக்குவோம். புங்கன் இலை ரொம்ப நல்ல சத்து மிகுந்த இலை. அதாவது நைட்ரஜன், கார்பன் நிறையா இருக்கும். இதில் காஞ்சு போனதுனால கார்பன் அதிக அளவில் இருக்கும். இது வந்து சுத்தமான காற்றை கொடுக்கக்கூடியது புங்கந்தழை. இப்போ இந்த புங்கந்தழையை போட்டுக்கிட்டோம். இதில் மேலேயே மண் போட்டுக்கலாம். நாம் எப்போதும் கம்போஸ்ட் பண்ணுற மாதிரி தான் மண் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணியையும் தெளிச்சுக்குவோம். தெளிச்சாச்சு. அடுத்தது இதில் இந்த காஞ்ச பூவை போட்டுக்குவோம். இந்த காஞ்ச பூலையும் மாலிப்டினம் இருக்குது.
மகரந்த உற்பத்திக்கு இது ரொம்ப அவசியம்.
நீங்கள் இதில் எந்த வகை பூவை வேணாலும் போட்டுக்கலாம். காய வச்சு கூட போடலாம். பூ கிடைக்கலன்னா பூக்கடைகளில் போய் நாம் இந்த வேஸ்டான பூக்களை கேட்டு வாங்கிக்கலாம். இதுக்கும் தண்ணி ஊற்றிக்குவோம். படிப்படியாக தண்ணி ஊற்றினா தான் அது மக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அடுத்தது வந்துட்டு எருக்கு இலைகளை போடுவோம்.
இந்த எருக்கு இலைகளை போட்டாச்சு. இந்த எருக்கு இலை நமக்கு எல்லாருக்கும் தெரியும், போரான் சத்து அதிகமாக இருக்குது. அதோட கூட சல்ஃபரும் அதிகமாக இருக்குது. போரான் சத்து பூக்கள் பிஞ்சுகள் உதிராமல் இருக்கிறதுக்கு இது நமக்கு ரொம்ப முக்கியம். அடுத்து இதில் இருக்கிற சல்ஃபர் வந்து பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். எருக்கம்பாலில் இருக்கிற இந்த கெலோட்ராப்பின் அப்புறம் இன்னும் இந்த அமிலத்தன்மையெல்லாம் வந்துட்டு பூச்சிகளுக்கு எரிச்சலை கொடுக்கும். அதனாலதான் அது ஓடி போயிடும். தண்ணி தெளிச்சுக்கலாம். அடுத்து வந்து நாம் இங்கே பாருங்கள், ஹைபிஸ்கஸ் இலை, செம்பருத்தி இலையை எடுத்து வச்சுருக்கோம். இதில் இவ்வளோ செம்பருத்தி இலை எங்கேருந்து கிடச்சிது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எங்கள் தோட்டத்தில் செம்பருத்தி செடியை கவாத் பண்ணி விட்டோம். அந்த கவாத் பண்ணதில் இருந்துட்டு இவ்வளோ செம்பருத்தி இலை எங்களுக்கு கிடச்சிருக்கு. எதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு. இந்த பப்பாளி காய் கூட ஒன்று இருக்குது பாருங்கள், இந்த காயையும் போட்டுக்குவோம். இதுவும் வைக்கிறோம். இந்த செம்பருத்தி இலையில் காப்பர் சத்து இருக்குது. அதாவது காப்பர்னா தாமிரம், தாமிர சத்து இருக்குது. இந்த தாமிர சத்து செடிகளுடைய தண்டுகள், அதாவது கிளைகள் அப்படியே சூம்பி போகாமல் இருக்கிறதுக்கு, செழிப்பமாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு உதவி பண்ணும். இதுலேயும் மண் போட்டுக்குவோம். போட்டாச்சு. தண்ணியும் ஊற்றிக்கலாம். இந்த ஹைபிஸ்கஸ் இலை மாதிரி அவரை இலையும் இதில் போடலாம். இப்போ அவரை இலை எங்கள் தோட்டத்திலே இங்கே பாருங்கள், அவரை பந்தல் பெருசாக இருக்குது. இந்த அவரை இலை கீழே விழ விழ அதையும் எடுத்து இதோடு நாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பப்பாளி இலையையும் போட்டிருக்கோம். பப்பாளி இலையும் பூச்சி விரட்டி, அதோட கூட அது வந்து உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. அது மாதிரி செடிகள் நல்லா ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு உதவி பண்ணும். விட்டமின்கள் அதிகமாக இருக்குது, விட்டமின் ஏ, சி எல்லாம், அதனால் அதையும் போட்டிருக்கோம் நம்ம. இங்கே பார்த்திங்கன்னா இது வந்துட்டு துத்தி, இது வாசனை துத்தி. துத்தியில் பல வகைகள் இருக்குது. இது பல்வேறு நோய்களை குணப்படுத்தக்கூடிய தன்மை உடையது துத்தி. அதனால தான் இது அதிபலா அப்படிங்கிறாங்க. நாம் எல்லாரும் தக்காளி வளர்க்கையில் கால்சியம் கால்சியம் கால்சியம்னு பேசுகிறோம். எந்தெந்த பொருளில் கால்சியம் இருக்குது, முட்டை ஓட்டை கொடுக்கலாம், கரைய மாட்டேங்குதே, அப்போ கொடுக்கலாம் இப்போ கொடுக்கலாம் அப்படிங்கிறோம். இந்த துத்தி இலைகளில் கால்சியம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இது கரைஞ்சி நாம் மண் கலவையோடவே நம்ம போட்டு செடியை வைக்கும் பொழுது ஆரம்பத்திலேருந்தே இந்த மாதிரி தக்காளி வகை செடிகளுக்கு கால்சியம் சத்து கிடச்சி போயிடும். இது ஒரு நல்ல பூச்சி விரட்டியும் கூட இந்த துத்தி இலை.
அதில் இருக்கக்கூடிய வாசனையினால் பூச்சிகள் எல்லாம் ஓடி போயிடும். அடுத்து அதில் வந்துட்டு கொல கொழப்பாக ஒரு எண்ணெய் பசை இருக்குது. அந்த எண்ணெய் பசையும் பூச்சிகளை விரட்டி விட்டுரும். இது வந்து பாக்டீரியா, வைரஸ் இதுகளையெல்லாம் அழிக்கக்கூடியது இந்த துத்தி இலை. அதனால் இதையும் போட்டுக்கிட்டோம். இதுகளையும் தண்ணி ஊற்றிக்குவோம். இது மாதிரி இதுக்கு மேலே இன்னும் வேப்பலை போடணும். அப்புறம் இன்னும் என்னென்ன இலைகள் நமக்கு சத்து மிகுந்த இலைகள் இருக்கோ, புளியந்தலை கூட போடலாம். அதில் வந்துட்டு ஜிங்க் இருக்குது. இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய இலைகளெல்லாம் இதில் போட்டு படிப்படியாக நாம் கிளறி விட்டோன்னா அருமையான பேரூட்ட நுண்ணூட்ட சத்துக்கள் நிறைந்த கம்போஸ்ட் நமக்கு கிடச்சி போயிடும். அதை மண்கலவையோடையே சேர்த்து வைக்கும் பொழுது நமக்கு தோட்டம் செடிகள் மிக செழிப்பாக வளரும். தோட்டத்தில் உதிர்ந்து கிடந்த முள்ளு சீத்தா இலைகளையும் நாம் இப்போ போட்டு வச்சுருக்கோம். இந்த இவ்வளோ பெரிய கண்டெய்னர் பாருங்கள், எல்லாமே அப்படியே ரொம்பிடுச்சு. இப்போ கடைசியாக ரெண்டு விதமான இலைகளை போட போகிறோம். இந்த ரெண்டு விதமான இலைகளும் மிக மிக முக்கியமானவை. இந்த பக்கெட்டில் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். முருங்கைக்கீரை முதல்ல இந்த முருங்கைக்கீரையை போட்டுக்குவோம். இதில் இப்படி போட்டு நல்லா பரவலாக வச்சு விட்டுறலாம். முருங்கைக்கீரையில் இரும்பு சத்தும் கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து நாம் இந்த இலை கம்போஸ்ட் இதில் வந்து இரும்பு சத்துக்காக இந்த முருங்கைக்கீரையை போட்டுக்கிட்டோம். அடுத்து இங்கே ஆவாரம் செடி, ஆவாரம் பூவை எடுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், ஆவாரம் பூ. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. இப்போ இந்த ஆவாரம் பூவையும் எடுத்து இதில் போட்டுக்குவோம். இங்கே போட்டாச்சு பாருங்கள். எவ்வளவு நல்லா மஞ்சள் கலரில் இந்த ஆவாரம் பூ இருக்குது பாருங்கள். பக்கெட்டு கம்ப்ளீட்டாக இது நிறைஞ்சிருச்சு. இதை நல்லா பரப்பி விட்டுக்கலாம். இந்த சின்ன சின்ன குச்சிகள் இருக்கிறதெல்லாமே கூட அப்படியே மக்கிறோம். நம்ம ஆடிப்பட்டத்துக்கு தான் இதை மண் கலவை செய்கிறதுக்கு எடுக்க போகிறோம். எப்படியும் இன்னும் ஒரு 4 மாதம் கழித்து தான் இதை உபயோகப்படுத்த போகிறோம். அதுக்குள்ளே எல்லாமே நல்லா மக்கிறோம். என்ன அருமையாக இந்த ஆவாரம்பூ இருக்குது பாருங்கள். இந்த ஆவாரம்பூ என்ன சத்துக்காக போடுறோம் அப்படின்னு சொன்னாக்கா, பாஸ்பரஸ், மணிச்சத்து, அதாவது காய்கறிகள் தானியங்கள் உண்டாகிறதுக்கும் அவ நல்லா நேர்த்தியாக சத்துள்ளதாக வளர்கிறதுக்கும் இந்த ஆவாரம் பூவை நம்ம போட்டுக்கிறோம். இப்போ இதுக்கு மேலே மண்ணை கொட்டிக்கலாம். கொட்டிட்டு காட்டுறேன். மண்ணை கொட்டியாச்சு. நல்லா பரவலாக முழுசும் கவர் ஆகுற மாதிரி போட்டு நல்லா பரப்பி விட்டுறலாம். நல்லா பரவிடுச்சு பாருங்கள். இப்படி அழுத்தி செஞ்சோன்னா அடியிலையும் இந்த மண் வந்து இறங்கிரும். ஆக இந்த மாதிரி எல்லா விதமான இலைகளையும் போட்டுட்டோம். பக்கெட்டும் கம்ப்ளீட்டாக நிறைஞ்சிருச்சு. இப்போ வந்து மணி 5:30ங்க. இன்னும் கூட வெயில் போகல, எப்படி வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு மேலே தண்ணி தெளிச்சுக்கலாம்.
இப்படி தண்ணியை ஊற்றி விட்டுக்கலாம். அப்புறமேலு சரியாக ஊற்றிடுவேன் நான். இந்த மாதிரி மண் நனையிற அளவுக்கு ஊற்றி விட்டோம்னா போகிறோம். ஊற்றி விட்டுட்டு போகிறோம். இது அடியில் வரைக்கும் இறங்கிரும். கம்ப்ளீட்டாக நாம் இதை மூடி வச்சிட்டோம் அப்படின்னாக்க இது அப்படியே மக்கிரும். மூடி வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும், இதே இடத்துல இருக்கட்டும். ஆடிப்பட்டத்துக்கு அருமையான மண்கலவை தயாரிக்கிறப்போ நாம் இதை எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம். இதில் எல்லா விதமான பேரூட்ட சத்துக்கள், நுண்ணூட்ட சத்துக்களும் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு உரத்தை போட்டு நாம் மண்கலவை செய்தால் நம்ம அதுக்கு மேலே ஓரளவுக்கு உரம் கொடுத்தா போதும். மேலுரமாக செடிகள் நல்லா வளர்ந்து நமக்கு அதிக மகசூலை கொடுக்கும். ஆக இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.